ஒரு சொந்தங்களை கூட இருந்து நம்மளும் சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்க.
சூப்பரு சூப்பரு தான் டேஸ்ட்
சூப்பர் பாருங்க. வெண்டைக்காய் இங்கே இருங்க, வெண்டைக்காய் டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. வாழைப்பூ பொரியல் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
வாங்க சாப்பிடலாம். வீரமாம்மா எப்படி இருக்கு? சூப்பராம்மா. டீச்சர் எப்படி?
Teacher super.
Super.
எங்க பிள்ளை போன பார்த்துட்டு கேப்பா பாரு, நைட்டு கேப்பா பாரு.
ம்
செம நல்லா இருக்கு பார்த்துருங்க.
என்னமே இளவோடு சாப்பிட்டுட்டு இருந்தீங்க.
இப்படி சொந்த பந்தங்கள் கூட இப்படி இருந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்கும். இலை போட்டு அதில் இருக்க முடியாது, அதனால தான் நான் இல்லை. வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இப்படி தான். சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கு, அப்படிதானே?
ம் ம் ம்.
அதான் சின்ன சின்ன அன்பில் தானே இது இருக்குன்னு. அந்த மாதிரி இந்த கூட்டுக்குள்ளே தான் ரொம்ப பாசங்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.